இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து வந்து சாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்டர்னேட் டிஸ்பியூட் ரெசல்யூஷன் சென்டர் இவங்க நடத்தக்கூடிய ஆர்பிட்ரேஷன், ஆன்லைன் மூலமாக நடத்தக்கூடிய மீடியேஷன்ஸு, ஆன்லைன் லோக் அதாலத்து, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி இந்தியாவில் வெற்றிகரமாக பண்ணிட்டு வர்றாங்க. கடன் பெற்றவர்கள் மேலே வந்து எந்தெந்த ஒரு வகையான தாக்குதல்களை நடத்துகிறாங்க, சட்ட தாக்குதல்களும் சொல்ல முடியும். இது நான் அதை நேரடியாக சொல்ல முடியாது. ஏன்னா எப்படி வந்து ஒரு தாக்குதல் நடத்தி அவங்கள நிலைகுலைய வைக்கிறாங்கன்னு அதுதான் நான் சமீபத்தில் நான் ஒவ்வொரு பதிவுக்கும் நான் சொல்லிடுறேன். நீ பார்க்கலன்னா போய் பாருங்கள். சமீபத்தில் வந்து சென்னையில் இந்தியன் பேங்க்கில் வச்சுருந்த ஒரு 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 லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் பணத்தை வந்து எடுக்க முடியாதபடிக்கு வந்து ஐசிஐசிஐ பேங்க் லீன் பண்ணிருச்சு. இது வந்து பாலிமர் நியூஸ்லேயும் வந்துச்சு. அவர் வந்து ஒரு அரசாங்க ஊழியராக இருந்தாலும் கூட ஒரு ம மருத்துவத்துறை இணை கண்காணிப்பாளர் அவர். அவருக்கே வந்து இந்த மாதிரி சம்பளத்தை பிடிச்சிட்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமா அப்படின்ற ஒரு ஆன்லைன் ரெசல்யூஷன் சென்டர் போட்ட ஒரு ஆர்டர் தான். அதுவும் கோர்ட்டு மூலமாக வாங்கக்கூடிய ஒரு ஆர்டர். சரி, இந்த சாமாவோட செயல்பாடுகளை பற்றிலாம் இப்போ முன்னாடி சொல்லிட்டு வந்தோம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, அதை வந்து பேன் கார்டுகளை வந்து அதிக அளவில் பாதிக்குது. அதனால் பேன் கார்டுகளை இப்போது வேகமாக முடக்கி வரும் சாமா அப்படின்ற தலைப்பில் சொல்ல போகிறேன். இப்போ சாமான்றதை பற்றி சொல்லிட்டேன். அது வந்து ஒரு ஒரு கார்பரேட்டுக்குள்ளேயே கார்பரேட் நிறுவனம் மாதிரி. அது ஒரு இந்தியா முழுக்க வந்து கடன் கொடுத்தவங்க யாரை வந்தால் அணுகலாம். அது யாராக இருந்தாலும் சரி, அது வங்கியாக இருந்தாலும் சரி, தனிநபராக இருந்தாலும் சரி, எந்த வட்டி கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, என்கிட்ட ஒரு பணம் வாங்கியிருக்காரு, என்கிட்ட இந்த ஆதாரம் இருக்குது, நீங்கள் அவர்கிட்ட இந்த பணத்தை வாங்கி கொடுங்கனாக்கா அந்த சாமா தாராளமாக எடுத்துக்கும். இதுக்குன்னு ஒரு ஃபீஸை வாங்கிட்டு அவங்களுக்கு ஆன்லைனில் நடத்தும். அதில் ஆன்லைனில் நடத்தி அதில் ஒரு அவார்டும் வாங்கி அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு எக்ஸிக்யூட் பண்ணி பணத்தை ரெக்கவர் பண்ணி தர அளவுக்கு வந்து சாமா வந்து இன்றைக்கி ஒரு வலுவான நிறுவனமாக ஆகிட்டு இருக்குது. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா சாமாவோட அந்த கட்டமைப்பு தான் காரணம். இந்த கட்டமைப்புக்கு மெயினான காரணமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து சோல் ஆர்பிட்டர்ஸ். இந்த சோல் ஆர்பிட்டரை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா நீங்கள் வங்கி கடன் வாங்கியிருக்கணும். வங்கி கடன் வாங்காதவங்களுக்கு, இந்த மியூசிக் என்டர்டைன்மெண்ட்டு பார்க்குறவங்களுக்கு இந்த சேனல் வந்து செட் ஆகாது. நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, தேவையில்லாமல் கமெண்ட்டும் போடாதீங்க. இது வங்கி கடன் வாங்கினவங்களுக்கு, அது ஈவன் கிரெடிட் கார்டுலேருந்து ஆரம்பித்து எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அது எங்கே போய் முடியும், உங்கள் வருங்காலத்தின் பிரச்சனை என்றதை வந்து ஆறு பதிவாக போட்டேன், இது ஏழாவது நினைக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் வந்து பேன் கார்டுகளை முடக்கும் சாமா. ஆமாம், உண்மையே தான். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போ வந்து உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தா, இப்போ உதாரணத்துக்கு கட்ட வேண்டிய பணம் ரெண்டு லட்ச ரூபாய் இருந்ததுன்னா ரெண்டு லட்ச ரூபா வாங்குறதுக்கு என்ன இடத்துக்கு வேணாலும், என்ன இதுக்கு எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போகிறாங்க. இதுக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, சட்டப்படியான வழியை வந்து நம்ம ஆர்பிட்ரேஷன் அண்ட் கான்சிலேஷன் தெளிவாக சொல்லியிருக்கு. இப்போ ஒரு கிரெடிட் கார்டு வாங்கிட்டார், இல்லை ஒரு பர்சனல் வாங்கிட்டார், இப்போ இஎம்ஐ கட்ட தவறிட்டாருன்னு வச்சுங்க, இல்லை பிஸ்னஸ் லோன் ஏதாவது இஎம்ஐ கட்டி தவறிட்டார், இவருக்கு முதல்ல ரெக்கவரி ஏஜென்ட்லாம் வரும். ஆனால் நம்ம ஆளுங்க ரெக்கவரி ஏஜென்ட் வர்றதே தான் உங்களுக்கு பெருசாக நினைக்கிறாங்க தவிர, பேங்க்கு கிட்ட நம்ம எப்படி இதை பண்ண முடியும், பிரச்சனை தீர்க்க முடியும்னு கேட்கல. சார், எங்கள் வீடு ரெக்கவரி ஏஜென்ட் வரக்கூடாது சார், எவனும் இங்கே தேடி வரக்கூடாது. பாவம், ரெக்கவரி ஏஜென்ட் நமக்கு ஒரு பெரிய எதிரியே இல்லை. அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு சேலரி பேஸ்டு ஒரு எம்ப்ளாய், அவ்வளோதான். ஒரு சேலரி பேஸ்டு ஒரு எம்ப்ளாய் தானே தவிர அவர் பெரிய வந்து சொ சொல்ல முடியாது, இவன் தான் பேங்க் ஆளுன்னு சொல்ல முடியாது. கடன் கொடுத்த வங்கி வந்து மும்பையில் உட்காந்துட்டு இருக்கு. அவன் யாரை ஆர்பிட்டரை வைக்கிறோன்னா அவன் தான். இது வைக்க வச்ச ஆர்பிட்டர் வந்து பெருசாக ஒன்றும் யாரையும் அவ்வளோ ரெக்கவரி பண்ணி தரல. அதனால் வங்கிகளுக்கு ஒரு பெரிய இழப்பு இருந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ அந்த இழப்பு கம்மியாயிடுச்சு. ஏன்னு சொல்லுங்கள், இப்போது இவங்க அட்வொகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வந்து இந்தியாவிலேருந்து மொத்தமாக அவங்க வந்து பேனல் எம்பேனல்டுன்னு போட்டுடுறாங்க.
அதனால் அவங்க அட்வொகேட்டை வந்து அவங்களே வந்து இதில் பண்ணிக்கிறாங்க, பதிவு பண்ணிக்கிறாங்க. இவங்க எந்தெந்த இடத்துல யார் யார் தேவைப்படுது, எந்தெந்த மொழிக்கு பிராந்தியம் இப்படி தேவைப்படுறாலும் அவங்களே ஆன்லைனில் செலக்ட் பண்ணி அவங்களை இன்விடேஷன் அனுப்பிச்சிடுறாங்க, நீங்கள் இந்த நடத்துங்க அப்படின்னு. ஸோ இவங்களும் அவரும் சேர்ந்து நடத்த ஆர்பிட்ரேஷனில் நம்ம ஆள் கலந்துக்கணும், இல்லை நம்ம ஆளோட அட்வொகேட் கலந்துக்கணும். இதை யாரும் நோட் பண்ணுறது இல்லை, இதை விட்டுட்டாங்க. அவரை கான்சிலேஷன் என்ன பண்ண போகிறாங்க நம்மளை, இது மீடியேஷன் என்ன பண்ண போகிறாங்க, ஒரு லோக் அதாலத்தை என்ன பண்ண முடியும் அப்படின்னு இது வரைக்கும் இருந்தது போட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் இந்த மாதத்துலேருந்து அப்டேட்டுகள் எல்லாம் மாறுது. வங்கி கடன் பெற்றவர்களுக்குன்னு இது இது வரைக்கும் ஒரு சேனல் இருந்ததே கிடையாது. இந்த மாதிரி ரெகுலராக அப்டேட் பண்ணுறது எல்லாத்துக்கும் வந்து ஏன் இந்த லாட்ரி டிக்கெட்டு கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ஒன்று விற்கும். எல்லா செய்திக்கு சிறப்பு எக்கனாமிக் டைம்ஸ்னாக்க பொருளாதாரத்தை பற்றி அந்த மாதிரி. ஆனால் நம்ம வந்து பேங்கை பற்றி அப்பப்போ அப்டேட் கொடுக்குற சேனல் நம்ம சேனல் தான் இருக்கும். அதனால் இப்போ அப்டேட் என்னென்னா பழைய இதெல்லாம் மாற்றிட்டு இப்போ சாமா கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ வங்கி சாமா கிட்ட எத்தனையோ லட்சம் வழக்குகளை கொடுத்துருக்கு. இப்போ அவங்க பொறுமையாக பார்த்துட்டு வர்றாங்க. இந்தியா முழுக்க உத்தரப்பிரதேசத்தில் ஏறக்குறைய எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டாங்க. எல்லாரோட சம்பள கணக்குகளும் முடக்கும். சம்பள கணக்குகள் எல்லாம் முடக்கப்பட்டாங்க அவங்க சம்பளம் எப்படி வாங்குவாங்க? ஒருத்தர் வந்து ஒரு துறையில் வேலை செய்கிறாரு, திரும்பி அந்த துறையில் தான் வேலை செய்யணும். இல்லை வேறு கம்பெனிக்கு போனால் கூட ஒரு ஒரு அக்கௌண்ட்டில் தான் பணம் கிரெடிட் ஆகும். அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனால் தான் இது ஒத்துக்கும் அது நிறுவனம். அப்படி கிரெடிட் ஆகாமல் கையில் கொடுக்கணும்னு வாங்க முடியாது, அவங்களுக்கு கணக்கில் வராது. அப்படி இருக்கும்போது அக்கௌண்ட்டில் போட்டு அடுத்த நிமிஷமே அந்த பணம் காணாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் எப்படி எப்படி வாழ்க்கையை நடத்துவீங்க? நீ எங்கே போனால், இந்தியாவில் எங்கே போனாலும் அந்த பிரச்சனை தானே. இந்தியா மட்டும் இல்லை, எந்த நாட்டுக்கு போனாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாரும் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியே வரதான் பார்ப்பாங்க. ஆனால் அந்த பிரச்சனைக்கு போகாமலே இதே தடுக்கிறதுக்கு வழி இருக்குது. அதுக்கு இந்த நோட்டீஸ் வந்த உடனே நம்மக்கிட்ட வந்து வரணும். ஒரு சாமான்லேருந்து ஒரு நோட்டீஸ் வருது, இல்லைனா ஆர்பிட்ரேஷன்லேருந்து ஒரு நோட்டீஸ் வருது. இந்த மாதிரி ஆர்பிட்ரேஷன் கொடுத்துருக்காங்க சார் ஒரு கிரெடிட் கார்டுக்காக, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றது கேட்டு வரணும். அதை விட்டுட்டு அதை இக்னோர் பண்ணி டெலிட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பிரச்சனை உங்களுக்கு இந்த ரூபத்தில் தான் வரும். நீங்கள் ஒரு ஆர்பிட்ரேஷனை வந்து இக்னோர் பண்ணி இது விட்டுட்டிங்கன்னா நாளைக்கு அது எங்கே நிற்கும்னா நீங்கள் வேலை செய்ய முடியாதபடி வந்து நிற்கும். நீங்கள் எங்கேயோ போவீங்க, ஏதோ ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு பணம் வாங்குவீங்க, இமீடியட்டாக எடுத்து போடுவீங்க, கரெக்டாக அங்கே நோட்டட் ஆகும். இந்த பணத்தை அப்படியே பிளாக் பண்ணுவாங்க. கேட்டாக்கா கிரெடிட் கார்டு பணம் கட்டணும் அதனால் பிடிச்சிட்டோன்னு. ஸோ இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். எங்கே சாமா ரெகுலராக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன்னா தேவையான எம்ப்ளாயிஸை வந்து ஆன்லைன்லேயே பிடிச்சிடுறாங்க அவங்க. இப்போ சாமான் ஒர்க் பண்ணுறவங்க யாரும் வந்து ஒரு ஆஃபீஸ் வச்சு ஒர்க் பண்ணுறது கிடையாது. இது ஒரு இது ஒரு வெப்சைட், அவ்வளோதான். இதில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இதில் அட் வேலை செய்கிற யாருமே அட்வொகேட் கிடையாது. அதுதான் உண்மை. இந்த இந்த சாமால வேலை செய்கிற ஆர்பிட்ரேஷன் எடுக்கிறவங்கள தவிர, ஓனரை தவிர பாக்கி யாரும் அட்வொகேட் கிடையாது. எல்லாருமே எம்ப்ளாயிஸ் தான். இன்றைக்கி ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக, அதுவும் பணம் வசூல் பண்ணி தர கார்ப்பரேட் நிறுவனம் இந்தியாவிலே பெருசுனா அது சாமா தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ சாமாவோட அந்த அசுர வளர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது எல்லாமே வந்து ஒரு கரெக்டான கோல் நோக்கி போயிட்டு இருக்காங்க. சட்டத்தை வச்சு சட்டத்தை வந்து மக்கள் மேலே பிரயோகிக்கிறாங்க. இதனால் என்ன ஒரு பிரச்சனைனா இந்த வங்கி கணக்கில் பேன் கார்டுகள் வந்து முடக்கப்படுது. அதுதான் பேன் கார்டுகள் வந்து ஒன்று தான் வாங்க முடியும் ஒரு மனுஷனால். நீங்கள் இந்திய குடிமகனாக இருந்தால் ஒரு பேன் கார்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பேன் கார்டு உங்களால் மாற்ற முடியாது. ஸோ அந்த பேன் கார்டில் என்னென்ன லிங்க் ஆகிருக்குதோ, என்னென்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகுதோ அத்தனையும் ஃப்ரீஸ் வரிசையாக ஆகிட்டே வரும். இது ஆகாமல் தடுக்கிறது எப்படி? அது மட்டும் இல்லாமல் இது ஹைகோர்ட் செட்டசைட் போகிறதுக்கு கிரவுண்ட்ஸ் எப்படி? இதெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் தான் தெரியும். எனவே நோட்டீஸ் வந்த அடுத்த கணமே நீங்கள் வழக்கறிஞர் பார்வை கொண்டு போயிடணும். சும்மா கலெக்ஷன் பண்ணிட்டு வர்றான், அவன் வந்து டார்ச்சர் பண்ணுறான், ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
அவனை பொறுத்த வரைக்கும் கூப்பிட்டு சொன்னாலும் சரி, ஒரு காவல் நிலையத்துக்கு போனாலும் சரி, ஏன் ஒரிஜினல் சூட்டு போட்டால் கூட சரி, அவன் வரப்போகிறது இல்லை. கொஞ்சம் அவனுக்கு புரியுற மாதிரி சொன்னால் வரப்போகிறது கிடையாது. ஆனால் ஆல்டர்னேட்டிவ் ரெசல்யூஷன் டிஸ்பியூட் சென்டர் என்று சொல்லப்படுகிற சாமா என்று ஒரு நிறுவனமோ இல்லை அதர் நிறுவனமோ உங்களுக்கு ஏதாவது ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சதுன்னா அதில் நிச்சயம் பிற்காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது. மக்கள் தப்பிச்சுக்கணுன்றதுக்காகத்தான் இதை பற்றி நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏற்கனவே எட்டு பதிவுகள் போட்டேன். இதில் ரெண்டு பதிவு தான் பாக்கி இருக்குது சாமாவை பற்றி. இதுமேல்ட்டும் போட முடியாது, ஏன்னா பத்து பதிவுக்கு மேலே ஒன்றும் போடுறதுக்கு விஷயம் இல்லை. இருந்தாலும் பிரச்சனையை வந்து நீங்கள் தீர்த்துக்குங்க. எந்த நேரமும் வந்து எங்களுடைய டீம் உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.